வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பயிர் சேதத்தால் கவலையா? நட்டஈடு பெற்றுக்கொள்ள புதிய திட்டம். வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. ஈரான் போராட்டங்களை அடுத்து இஸ்ரேலின் நகர்வுகள் ஈரானில். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த ஆண்டு வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்ததன் காரணமாக நாட்டின் வெளிநாட்டு பொருளாதாரத்துறையில் அழுத்தம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதி மீதான தடைகள் மீண்டும் விதிக்கப்படும் என உண்மைக்கு புறம்பான தகவல்கள் ஊடகங்களில் பரவியமையும் இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டித்வா சூறாவளி தாக்கத்திற்கு முன்னதாக மேற்கொண்ட கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பணவீக்கம் படிப்படியாக உயர்வடைந்த ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலக்கை எட்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இயற்கை பேரழிவுகள் காரணமாக பணவீக்கத்தில் உயர்வு மற்றும் இறக்கம் ஆகிய இருவகை அபாயங்களும் உள்ளன எனவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விதை நெல் உற்பத்தி பண்ணைகளை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்லும் நோக்கில் அந்த பண்ணைகளுக்கு காப்புறுதி செய்யும் விசேட திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் நிலைமைகளை முகாமைத்துவம் செய்யும் வகையில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. ஒரு ஏக்கர் விதை நெல் சேர்க்கைக்காக பதிமூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் காப்புறுதி செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செலுத்தும் பட்சத்தில் பயிர் சேதம் ஏற்படும் போது ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் நட்ட ஈட்டுத் தொகை விவசாயிகளால் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வெள்ளம், வறட்சி, கட்டுப்பாடற்ற நோய்கள், பீடை மற்றும் பூச்சி தாக்கங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான இயற்கை அனர்த்தங்கள் மட்டுமின்றி காட்டு யானைகளால் ஏற்படும் பயிர் சேதங்களையும் இந்த காப்புறுதி திட்டத்தில் உள்ளடக்குவதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பல ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் ஈரானில் அமெரிக்கா தலையிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இஸ்ரேல் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாக அந்நாட்டு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில நாட்களாக ஈரானில் தலையிடப் போவதாக தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார்.
போராட்டக்காரர்களுக்கு எதிராக பலத்தை பிரயோகிக்க வேண்டாம் என்றும் ஈரான் ஆட்சியாளர்களை அவர் எச்சரித்துள்ளார். மேலும் அமெரிக்கா உதவ தயாராக இருக்கிறது என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் வட்டார இறுதியில் நடைபெற்ற இஸ்ரேலிய பாதுகாப்பு ஆலோசனைகளில் கலந்து கொண்ட ஆதாரங்களின்படி இஸ்ரேல் உயர் தயார் நிலையில் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறையில் இந்த தயார் நிலை எத்தகையது என்பது குறித்த விரிவான விளக்கங்கள் அளிக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலுக்கு ஈரானுக்கும் இடையே பன்னிரண்டு நாட்கள் போர் நடைபெற்றது. இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஆகியோர் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அப்போது ஈரானில் அமெரிக்கா தலையிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விவாதித்ததாக தெரிகிறது. இந்த உரையாடல் நடந்ததை அமெரிக்க அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் விவாதிக்கப்பட்ட தகவல்களை அவர் வெளியிடவில்லை. இந்த நிலையில் ஈரானில் நிலவும் இந்த அசாதாரண சூழ்நிலையை அந்நாட்டு காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினர் எவ்வாறு கையாள்கிறார்கள் என்பதை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.